மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகளே, என்னுடைய காலை வணக்கம். இன்று நாங்கள் சித்திரப்படத்தில் உதாரணமாக ஒரு தாயும் சேயும் கேட்டால் என்ன மாதிரி கீறுங்க. ஒரு பேப்பரை எந்த படம் கீறேன்னு தெரிய வேணும். தாயும் சேயுங்கிற இன்னும் செவ்வகமாக இருக்கும் ஒரு பேப்பர் உயர வளத்தை வச்சு தான் கீறணும் தாயும் சேயுங்கிறீர்கள். அந்த உதாரணத்தை நாங்கள் கீறி காட்ட போகிறேன். பிள்ளைகளை தாயும் சேயுங்கிறோம். சித்திரத்தாள் செவ்வக ஒரு சித்திரத்தாள் இப்படி இருக்கும். அதே தாள் இந்த படம் விடுவோம். செவ்வகத்தை ரெண்டு வடிவமாக கீறும். ரெண்டும் ஒரே பேப்பர் தான், A4 size paper தான். A4 size ரெண்டும் இது இந்த வளம், இது இந்த வளம். அதுதான் அந்த விஷயம். பார்த்தீங்களா? தாயும் செய்யுங்கிற தனி அந்த கீழியை பொறுத்தது. தாயும் செய்யும் கீரைக்குள்ள உயரமான வளம் தான் எடுத்துக்கிறோம். இதை எடுக்கப்படுது அகலப்பாட்டுக்கு வந்துடுது. தாயும் செய்யும் ஒரு வளம் ரெண்டு பேர் வரல, இந்த உயர வளம் கீறிக்கலாம். தாயும் செய்யும் பின்னணிக்கு தான் இதை நாங்கள் தாயும் செய்யும் எடுப்போம். தாயும் செய்யுங்கிற பொருள் சரியா? அம்மா நல்லா பெரிய உயரமாக இருக்கணும். அம்மா முகத்தை அப்படியே கீறி சரியா? பேப்பர் எடுத்துட்டோம். தாயை கீறுவோம். தாயை அம்மா நீங்கள் சிவர் பார்க்கணும். தாய் அம்மாவும் பிள்ளையும் வந்தால் அப்படி தான். பிள்ளை பக்கத்தில் மகன் என்றால் இந்த விதத்தில் போட்டு காட்டலாம். சிறு பிள்ளை சிறு முடம்.
நர்சரி பிள்ளைகள், மூன்றாம் வகுப்பு பிள்ளைகள் இப்படி தான் அமைப்பாக இருப்பார்கள். திருவிழா கால் இப்படி போடுவார்கள், அம்மா இப்படி கண்ணை போடுவான். அந்த தாயும் செய்ய பிள்ளை இத்தனை வயது பிள்ளைகள், 5 வயது 6 வயது பிள்ளைகள் இப்படி தான் இருக்கிறார்கள். அமைப்பு இதாங்க அமைப்பை வச்சு இதே இந்த பேப்பரில் போடலாம். நீள பேப்பர் செப்ப வடிவமான பேப்பர். தாயும் செய்யங்கன்னா இந்த பின்னணிக்கு சும்மா சாதாரண அப்படி கிழிக்க விட்டா சரி. அங்கே சூரிய இதான் அவன் தாயும் செய்யணும்னா இப்படி பின்னணி கொடுத்தா சரி. அந்த கேட்ட விஷயத்துக்கு போவோம் நாங்கள். தாய் முகம், தாய் அம்மா, குறிப்பகுதி பார்த்தீங்களா? தாய் இதுதான் பிள்ளை, மகன், சின்ன பிள்ளை. முகம் சிறு பிள்ளைகள் இருப்பான் பரவாயில்ல. அஞ்சாம் வகுப்பு இருக்கிற பிள்ளைன்னா இப்படி அமைச்சர் முகத்து தாயும் அவர் இப்படி தான் கேட்கிறார்கள். சிறுவர்கள் செய்யக்கூடாது. சிறுவர் ஏறும்பொழுது இதைத்தான் கேட்கிறார். இப்படி தான் தாயும் பிள்ளையும் இப்படி தான் கேட்கிறார். பிள்ளை பெரிய காதை போட்டு அம்மா தலைமை கேசம் பொட்டு கையில் தண்ணியில் கையில் ட்ரிங் போட்டு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு கொண்டார். மகன் ஒரு கையில் பலூன் வச்சுருந்தார் சின்ன பிள்ளை. இதை பார்த்து சிறுவர்களுடைய சித்திரம்.
ஒரு சிறுவர்கள் பார்த்தால் அம்மாவும் பிள்ளையும் சொல்லணும். சரியா பார்த்து சிறு பிள்ளை தான் தீர்மானிக்கிறது. சித்திரத்தை சிறுவர் சித்திரத்தை சிறு பிள்ளைகளும் தீர்மானிக்கணும் பார்த்து. அதை விட்டுட்டு பெரியாக்களை கொண்டு தீர்மானிக்கிறது பிள்ளை. பின்னணி பார்க்குற அந்த அடிப்படை அதுதான் மூல அம்சம். அடுத்தது அப்படியே பேரும் சேர்ந்தா அப்படியே சேர்ந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ யானையை பற்றி கொஞ்சம் தெரியும். யானைகள் பிள்ளைகள் பிள்ளைகள் யானைகளில் உருளை இப்படி ஒரு வட்ட வடிவம் பெறும். நீள் வட்ட உருளை, ஒரு சவுக்காரம் போல உருளைக்கிழங்கு போல சேப்பு எடுத்து போட்டு அந்த உருளைக்கிழங்குல இப்போ சேப்பு இப்படி அமைப்பு இருக்கு. இப்போ வந்து இப்படி ஒரு வளையத்தை போடலாம், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு போல சேப்பை கறி போட்டு பின்பு ஒரு அரை வட்டம் போல உருளைக்கிழங்கு பின்பு இதுலேருந்து செவிய போடலாம். வளைச்சுள்ள தும்பிக்கை வந்துடும். அப்புறம் கால், நாலு கால், இன்னும் கால் இப்படி நகம், வால், இதில் கண் வரும், இதில் செவி வரும், ரெண்டு செவி, இதில் வாய் வரும். இவ்வளோ தான் யானை எல்லாம் அமைப்பு. இந்த அமைப்புல சரி. யானைக்கு முன்பு ஒரு சின்ன குட்டி நிற்கிறதுனா அதுவும் அவ்வாறு தான். யானை குட்டி தாய் தள்ளி கொண்டு போகலாம். இந்த நீங்கள் பார்த்துருப்ப யானை குட்டியை சுந்தரிகள் தள்ளி கொண்டு போவோம் முன்னுக்கு. முன்னு பார்த்தீங்களா? என்ன யானை தன் குட்டியை முன்னுக்கு தள்ளுது தான் தேசியப்படம். இப்படி அந்த சிறுவர்கள் அமைப்படுத்த சிறுவர்கள் முதல் அந்த அமைப்பின்படி போகணும். அந்த முதல் பெட்டி போட்டு முதல் அந்த சின்ன உருளைக்கிழங்கு போல நான் சொன்ன உருளைக்கிழங்கு போல நீள உருளைக்கிழங்கு போல போட்டு உருளைக்கிழங்கு அமைப்பை போட்டு பின்பு தான் எடுக்கணும். பின்பு தலை, பின்பு தான் துண்டுக்கை. அந்த ஓடன்படி போகணும் முறைப்படி. முதல் உடம்பு, பின்பு தலைப்பாகம், பிறகு துதிக்கை. இது முதலாவதாக, இரண்டாவது, மூன்றாவது. பின்பு கால்கள், முன்னங்கால் பின்னங்கால் எல்லாம் சரி தான். இதுதான் கண் வேணும். செவி மொழி போல கணக்கு அதிகம் போடுவேன். காலை கொஞ்சம் அசைச்சுக்கிறோம். கோயிலில் நிற்கிற வாகனம் யானை அசையாமல் நிற்கும். நாங்கள் நடந்து போகிற வர காலை கொஞ்சம் அசைச்சு விட்டால் நீளமாக இருக்கும். பார்த்துங்க, இதுதான் அந்த பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்கும். யானை அப்படிதான், பசுக்களும் அப்படிதான். பசுமான இருந்தாலும் மாடி போகிற முகம் வந்து நாங்கள் இருக்கட்டும், பரவாயில்ல. சரி பிள்ளைகளை, இந்த அமைப்பை வந்துட்டு அழிக்க மாட்டேன். சரி, யானையை குட்டியையும் என்ன மாதிரி கீற முடியும் யானை இந்த அமைப்பு சுகமான முறை அதுதான். நான் எடுத்த உடனே கீறிடாது. அப்போ உருளைக்கிழங்கு போகிற நிர்வாட்டில் உருளை போட்டு, பின்பு பாதி முகத்துக்கு போட்டு, அப்புறம் துண்டி கையை கீறி போட்டு, அப்புறம் 4 கால், பின்னுக்கு பால், அப்புறம் கண், செவி, அவ்வளோ 5 பாயிண்ட்டு 6 பாயிண்ட்டு. அதை வச்சா தான் சுகமாக கீறலாம். திடீரென்று கீற முடியாது. சங்கீதம், சித்திரங்கள், நடனம் எல்லாம் அப்படியே தான். நெடுக உடனே நாங்கள் எடுத்த உடனே கீற முடியாது. கணக்கு நான் சென்று பயிற்சிகள் அனுபவம் அதை சிந்திக்காத தான் முடிய. சாதாரணமாக இந்த 3 வளம் பெறாது. சிற்பம் இது எல்லாம் அப்படியா கலைப்பாடுகள் நாள் எடுக்கும். விருப்பம் வச்சு செய்வோம். சரி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.